வலம்புரியில் பலம் கொண்டு வலம் வந்த வைத்தியர் தலைப்பு. வன்னி மைந்தா, நீ என்ன ரவுடியா? சத்தியமூர்த்தியின் அடி வருடியா நீ? நடந்த சம்பவத்தை எடுத்துச் சொல்ல நீ சத்தியமூர்த்திக்கு. வலம்புரியின் திட்டத்துக்கு வலம்புரியிலே கோப்பைகளால் சம்பவம் செய்தது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? வலம்புரியின் உன் திட்டத்துக்கு வலம்புரியிலே கோப்பைகளால் சம்பவம் செய்தது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? எப்படி உன்னால் மறக்க முடியும்? எப்படி உன்னால் மறக்க முடியும்? பீங்கான் கோப்பைகளின் சோதனை கூடமா வலம்புரி கோட்டல்? பீங்கான் கோப்பைகளின் சோதனை கூடமா வலம்புரி கோட்டல்? கோட்டலில் கோப்பைகளை திருப்பி அனுப்பச் சொல்லு. ஏனென்றால் அதற்கு பலம் இல்லை. மீண்டும் வைத்தியர் வந்தால் கோப்பைகளும் நடுங்கும். கோட்டலில் கோப்பைகளை திருப்பி அனுப்பச் சொல்லு. ஏனென்றால் அதற்கு பலம் இல்லை. மீண்டும் வைத்தியர் வந்தால் கோப்பைகளும் நடுங்குமடா. டொய்லெட் கட்டி காசுகளை உழைக்கும் திட்டத்துக்கு நீ அர்ச்சுனாவின் பெயரை சொல்லி டிக்டாக்கில் கூட்டம் சேர்த்தாய் வன்னி மைந்தா. டொய்லெட்டை கட்டி சொல்லி டிக்டாக்கில் கூட்டம் சேர்த்தாய். ஒருபோதும் உன் திட்டம் பலிக்காது. ஜெர்மனியால் வந்தவன் எங்கே? காணவில்லை. ஒருபோதும் உன் திட்டம் பலிக்காது. ஜெர்மனியால் வந்தவன் எங்கே? காணவில்லை. பாவம் அவன் போருக்கு பயந்து ஊரை விட்டு, பாவம் அவன் போருக்கு பயந்து ஊரை விட்டு ஓடியவன் உனக்கு தெரியாதா? பாவம் அவன் போருக்கு பயந்து ஊரை விட்டு ஓடியவன் உனக்கு தெரியாதா? அவனை நீ இலங்கைக்கு அனுப்பினாய் சண்டை போட. ஐயோ பாவம், நான் இங்கே தேடி திரிகிறேன் அவனை பார்ப்பதற்கு, அந்த தாடியை பார்ப்பதற்கு. அவனையா நீ இலங்கைக்கு அனுப்பினாய் சண்டை போட? ஐயோ பாவம், நான் இங்கே தேடி திரிகிறேன் அவனை பார்ப்பதற்கு. தாடியை வலித்து விட்டு மொட்டையுடன் முக்காடு போட்டு தலைமறைவு என்று சொல்லுகிறார்கள் ஊருக்குள். தாடியை வலித்து விட்டு மொட்டையுடன் முக்காடு போட்டு தலைமறைவு என்று சொல்லுகிறார் ஊருக்குள். இனி விமான நிலையத்தில் தான் பார்க்க வேண்டும். அவனுக்கு நான் ஒரு பரிசு வைத்திருக்கிறேன். அவன் வீரத்தை பாராட்டி அவனுக்கு நான் கொடுக்க வேண்டும். இனி விமான நிலையத்தில் நான் அவனை பார்க்க வேண்டும். வீரத்தை பாராட்டி அவனுக்கு ஒரு நான் ஒன்று கொடுக்க வேண்டும் முத்தம். அவனை என்னிடம் வரச் சொல்லு, கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அனுப்பி வைக்கிறேன். அவனை என்னிடம் வரச் சொல்லு, கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அனுப்பி வைக்கிறேன். காரோட வந்தவனும் உங்களுக்கு மிச்சமில்லையா தாடியா வன்னி மைந்தா? காரோட வந்தவன் உங்களுக்கு மிச்சம் இல்லையா? பாவம் அந்த பாவி டிரைவர் ஒரு நேர சோற்றுக்கு பகலிரவாய் கண் விழித்து பணம் தேடி அலைந்திடும் அப்பாவி இளைஞன் அவன். பாவம் அவன் பரிதாபம். ஏழைகள் எல்லாம் உங்களுக்கு கைப்பொம்மைகளாம். பகல் இரவாய் கண் விழித்து பணம் தேடி அலைந்திடும் அப்பாவி இளைஞன் பாவம் அவன், அவன் பரிதாபம். ஏழைகள் எல்லாம் உங்களுக்கு கைப்பொம்மைகளா? வன்னி மைந்தா, வன்னி மைந்தா, உனக்கு வீரம் இல்லையா? அது சரி, உனக்கு எங்க வீரம் இருக்கிறது? வீரம் இருந்திருந்தால் சாவுக்கு பயந்து யூகே ஓடி இருப்பாயா? வன்னி மைந்தா, உனக்கு வீரம் இல்லையா? அது சரி, உனக்கு எங்க வீரம் இருக்கிறது? வீரம் இருந்திருந்தால் உனக்கு சாவுக்கு பயந்து ஓடி இருப்பாயா இங்கிலாந்துக்கு? நாங்கள் எல்லாம் மானமுள்ள தமிழச்சியின் முளைப்பால் குடித்தெழுந்த மரக்கொழுந்துகள் என்பதை வலம்புரி உங்களுக்கு உணர்த்தி இருக்கும். நாங்கள் எல்லாம் மானமுள்ள தமிழச்சியின் முளைப்பால் குடித்தெழுந்த மரக்கொழுந்துகள் என்பதை வலம்புரி உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். உனக்கு மனச்சாட்சி இல்லையா வன்னி மைந்தா? அப்பாவி இளைஞனை போதையில் நனைய விட்டு சண்டைக்கு ஏவிட்ட நயவஞ்சகன் நீ. உனக்கு மனச்சாட்சி இல்லையா வன்னி மைந்தா? அப்பாவி இளைஞனை போதையில் நனைய விட்டு சண்டைக்கு ஏவிட்ட நயவஞ்சகன் நீ. இதுதான் உங்கள் வீரமா வன்னி மைந்தா? அப்பாவில் பிறந்திருக்கிறாய். தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழரை காட்டிக் கொடுக்கும் தமிழ் இனத்தின் துரோகினி. கருணாவுக்கு தப்பா பிறந்திருக்கிறாய். தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழரை காட்டிக் கொடுக்கும் தமிழத்தின் துரோகினி. வலம்புரிக்கு சென்று வலை போட்டு தேடி சாப்பாட்டு கோப்பைகளின் துண்டுகளை பொறுக்கி எடு. வலம்புரிக்கு சென்று வலை போட்டு தேடி சாப்பாட்டு கோப்பைகளின் துண்டுகளை பொறுக்கி எடு. ஆவாவின் கூட்டத்துக்கு அது தேவைப்படும். ஆவாவின் கூட்டத்துக்கு அது தேவைப்படும். உன் திட்டம் பலித்து விட்டது என்று டிக்டாக்கள் மார்தட்டி உன் கூட்டம் குதூகலித்த நாளை திரும்பிப்பார். உன் திட்டம் பலித்து விட்டது என்று டிக்டாக்கள் மார்தட்டி உன் கூட்டம் குதூகலித்த நாளை திரும்பிப்பார். எல்லாமே கனவோடு கனவாய் கலைந்து போனது உன் அணியின் வீரத்தால். எல்லாமே கனவோடு கனவாய் கலைந்து போனது உன் அணியின் வீரத்தால். ஜெர்மனி தாடிக்காரன் எங்கே? தாடியால் முகத்தை மறைக்கச் சொல்லு. ஜெர்மனி தாடிக்காரன் எங்கே? தாடியால் முகத்தை மறைக்கச் சொல்லு. பைத்தியக்காரன் என்று உன்னால் வஞ்சிக்கப்பட்ட வீரம் இப்பொழுது புரிகிறதா? பைத்தியக்காரன் என்று உன்னால் வஞ்சிக்கப்பட்ட வீரம் உன்னால் புரிகிறதா? சாப்பாட்டு தட்டுகளை இன்னும் உடைக்க வேண்டும் என்றால் வைத்தியரிடம் கொண்டு போய் உன் தலையை கொடு. சாப்பாட்டு தட்டுகள் இன்னும் உடைக்க வேண்டும் என்றால் அர்ச்சுனா ராமநாதன் மெம்பர் பார்லிமெண்ட் வைத்தியரிடம் கொண்டு போய் உன் தலையை கொடு. வைத்தியர் உனக்கு நேர்த்தியாக அறுவை சிகிச்சை செய்து விடுவார். துரோகிகளின் தலைவா வன்னி மைந்தா, துரோகிகளின் தலைவா வன்னி மைந்தா, இதுதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. இதுதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. உன் முகவரியை மாற்றிக்கொள், இல்லையேல் உனக்கு முகவரியே இல்லாமல் போய்விடும். துரோகிகளின் தலைவா வன்னி மைந்தா, இதுதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. உன் முகவரியை மாற்றிக்கொள், இல்லையேல் உனக்கு முகவரியே இல்லாமல் போய்விடும். எச்சரிக்கிறேன், அமைதியாக வாழும் வழியைப்பார். எச்சரிக்கிறேன், அமைதியாக வாழும் வழியைப்பார். பங்கு சந்தையை கவனித்துக் கொள்ளு, உன்னிடம் பணம் தந்தவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். பங்கு சந்தையை கவனித்துக் கொள்ளு வன்னி மைந்தா, உன்னிடம் பணம் தந்தவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் உன்னை எச்சரிக்கிறேன். வலம்புரி குடல் நடந்தது ஆரம்பமே. மீண்டும் உன்னை எச்சரிக்கிறேன் வன்னி மைந்தா, வலம்புரி கோட்டையில் நடந்தது ஆரம்பமே தான். இனித்தான் ஆட்டம் ஆரம்பம். ஓடி தப்பு கொள்ளும், இல்லையேல் நீங்கள் காணாம போய்விடுவீர்கள். இது உனக்கு கடைசி எச்சரிக்கை. இனித்தான் ஆட்டம் ஆரம்பம். ஓடி தப்பிக்கொள்ளும், இல்லையேல் நீ வன்னி மைந்தா நீ காணாம போய்விடாய். இது உனக்கு கடைசி எச்சரிக்கை. நன்றி, வணக்கம்.